வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு சூப்பரான Money saving பிளான்ங்க. இந்த Money saving பிளானில் நீங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு கம்மியான சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களோட கம்மியான சேவிங்ஸை வச்சு பல லட்சங்களை உங்களால் பெற முடியும். ஸோ அந்த சேவிங்ஸை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம், அண்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா சேஃபான investment டாக இருக்கும். நிறைய பேர் நம்ம கம்மியாக சம்பாதிக்கிறோம், அதில் பணத்தை சேமிக்கிறோம், அந்த பணம் முதல்ல பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபான investment டாக தான் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நல்ல ரிட்டர்ன்ஸும் இதில் நமக்கு கிடைக்கிது. ஸோ நீங்கள் குறைவான பணத்தை சேமித்தாலும் அதுலேருந்து உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். ஸோ என்னென்ன திட்டங்களை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணலாம், நம்ம க நம்ம சேவ் பண்ணுற பணத்துக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான கால்குலேஷன்லாம் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் இது மூலியமாக நிறைய பணத்தை உங்களால் ஈஸியாக சேமிக்கவும் முடியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நம்ம சேமிக்கிற பணத்தை எந்தெந்த ஸ்கீமில் போடலாம் அப்படின்றதுக்கான போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற savings ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், அண்ட் பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates, எதில் அதிகமாக வட்டி கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணத்தையும் அதிகப்படுத்த முடியும். அண்ட் நிறைய money saving challenges, gold saving ideas, gold sheet schemes, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பணத்தை சேமிக்கிறோம் அப்படிங்கிறப்ப எந்த மாதிரி சேமிக்கலாம், எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் கம்மியான சம்பளம் வாங்குறவங்களுக்கும் இந்த பிளான் நிச்சயமாக சூட் ஆகும். முதல்ல உங்களோட இன்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஒருத்தரா, ரெண்டு பேரா, மூணு பேரா எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறீங்க, மொத்தமாக உங்களோட இன்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் நமக்கான budget, monthly budget, yearly budget, நமக்கு மாதம் எவ்வளோ செலவு இருக்குது அண்டு நம்ம அதில் எவ்வளோ சேமிக்க போகிறோம், இது எல்லாமே நீங்கள் வந்து கிளியராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நமக்கு சேவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேவ் பண்ணுறோம். இந்த savings கரையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம மெடிக்கல் இன்சூரன்ஸ் நிச்சயமாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லைன்னு போனாலே லட்சக்கணக்கில் செலவாகுது. ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் மஸ்ட்டு, நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபிக்ஸட் savings. நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட வருமானம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதில் ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வரணும். உங்களோட வருமானத்தை பொறுத்து அதில் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட்னு எவ்வளோ வேணாலும் நீங்க சேமிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப குறைவான அம-, அமௌண்ட், அதாவது சேலரி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது பத்து பர்சன்டாவது சேமிக்க பாருங்க. அண்டு சேமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களோட சேலரியில் முதல்ல அந்த சேவிங்ஸை தான் முதல் செலவாக நீங்கள் எடுத்து வச்சிடணும். ஏன்னா நம்ம செலவெல்லாம் போக அதுக்கப்புறமா savings எடுத்து வைக்கலாம்னு நினச்சோன்னா நம்மளால் மாதம் நூறுரூபா கூட சேமிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு வருமானம் வந்த உடனே அதுலேருந்து savings இப்போ பத்து பர்சன்ட் சேமிக்கிறீங்கன்னா கூட அந்த பத்து பர்சன்ட்டை முதல்ல எடுத்துருங்க. எடுத்துட்டு மீதி இருக்கிற பணத்தில் உங்களோட செலவுகளை பாருங்கள். அடுத்தது தேவையில்லாத செலவுகளை கூடுமான வரைக்கும் குறைங்க. நமக்கே தெரியும் நிறைய விஷயங்கள்ல நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுவோம். சும்மா ஆன்லைனில் பார்ப்போம், டக்குன்னு ஆர்டர் பண்ணுவோம். அது வாங்கிட்டு அதை எங்கே வைக்கிறோன்னு கூட நமக்கு தெரியாது, அதை யூஸ் பண்ணுறோமானா தெரியாது. பட் ஆயிரக்கணக்கில் அதில் பணத்தை வந்து நம்ம போடுவோம். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை குறைச்சோம் அப்படின்னா இன்னும் நிறைய பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். அண்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேவ் பண்ணுற பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணுங்க. ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எல்லா கோல்ஸையும் வந்து ரீச் பண்ண முடியும். உங்களுக்கு என்னென்ன கோல்ஸ் இருக்குது, நமக்கு ஃப்யூச்சரில் தெரியும், நமக்கு பசங்க இருக்காங்க, எத்தனை பசங்க இருக்காங்க, என்ன படிக்கிறாங்க, எப்போ நமக்கு பணம் தேவை, எப்போ நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம், நம்மளோட ஃப்யூச்சருக்கு என்ன, இந்த மாதிரி நம்ம கோல்ஸ் எல்லாமே நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்தெந்த டைமில் நமக்கு பணம் வேணும் அப்படின்றத பொறுத்து நம்மளோட சேவிங்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி போடலாம். ஏன்னா ஒரே சேவிங்ஸை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அது லாக் ஆகிடும். நம்ம வந்து அர்ஜென்ட்டாக ஒரு தேவைன்றப்ப அதை எடுக்க முடியாமல் போகும். ஸோ அதனால் ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணிங்கன்னா எல்லா நேரத்துலையும் நமக்கு அந்த பணம் வந்து கை கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் தான் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒருத்தர் சம்பளமாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பேர் சேர்ந்தே எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வருது, மொத்தமாகவே எங்களுக்கு ஃபேமிலியில் கம்மியான இன்கம் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதுலேருந்து கம்மியான சம்பளம் இருக்கிறப்ப அட்லீஸ்ட் பத்து பர்சன்ட் சேவ் பண்ணுங்கள். பத்து பர்சன்ட் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் மூணாயிரம் ரூபாய் வந்து savings ஆகும். ஸோ முதல்ல இந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற இருபத்தி ஏழாயிரம் ரூபாயில தான் உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், மற்ற எல்லா செலவுகளையுமே நீங்கள் இந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்க்கணும். இந்த வருமானம் எனக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் அடிஷ்னலாக பார்ட் டைம் ஜாப்ஸோ இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்கம் வர மாதிரியான ஜாப்ஸ் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா அதிகமான சம்பளம் நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். பட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம லைஃப் ஸ்டைலில் செலவுகளை குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம அதிகமான பணத்தை சம்பாதிச்சோம் அப்படின்னா தான் நம்ம சேவிங்ஸையும் வந்து மீட் பண்ண முடியும் அண்ட் நம்மளோட எக்ஸ்பென்சஸையும் நம்மளால் மீட் பண்ண முடியும். இப்போ இந்த மூணாயிரம் ரூபாய் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா இந்த மூணாயிரம் ரூபாவை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நான் சொன்ன மாதிரி உங்களோட கோலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரிக்கலாம். பட் ரேண்டமாக நம்ம போடாமல் உங்களுக்கான கோலுக்கு ஏற்ற மாதிரி போட்டோம்னா அக்யூரேட்டாக நமக்கு கிடைக்கும். பட் காமனாக எல்லாருக்குமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃபான investment மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். லாங் டேர்ம்க்கு உங்களோட ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இல்லை உங்களோட ஆண் குழந்தைங்களுக்காக சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா ppf வந்து ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்குது. அடுத்தது உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எஸ்எஸ்ஒய் அதாவது செல்வமகள் சேமிப்பு திட்டம்ல சேமிக்கலாம். இதில் நல்ல return கிடைக்கும். ஸோ அந்த என்னென்ன தேவைன்றதை பொறுத்து பிரித்து நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு பெண் குழந்தைங்க இல்லை அப்படின்றப்ப நீங்கள் அந்த பணத்தை சேர்த்து பிபிஎஃப்லேயே இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஆண் குழந்தை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பெண் குழந்தை இருக்காங்கன்னா எஸ்எஸ்ஒயில் நீங்கள் சேமிக்கலாம். அண்ட் ppf வந்து உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் சேமிக்கலாம். ஸோ கோல்டு வந்து நம்ம மினிமம் ஒரு அமௌண்ட் அதில் டெபாசிட் பண்ணிகிட்டே வந்தோம்னா அதுவும் வந்து நமக்கு ஒரு குளோபல் currency, நமக்கு தேவைப்படுறப்ப ஒரு எமர்ஜென்சி டைமில் நிச்சயமாக கோல்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆர்டியும் வந்து நம்மளோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் இந்த மூணாயிரம் ரூபாவை பிரிச்சிருக்கிறேன். இதை நம்ம பிரிக்கிறப்ப நமக்கு இதில் என்ன லாபம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கோல்டு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மாதம் நம்ம இப்போ அதில் ஐநூறுரூபா சேர்த்துட்டே வரோம். ஒரு மாதம் ஐநூறுரூபான்றப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் சேமிக்கிறப்ப ஆறாயிரரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ ஆறாயிரரூபா அப்படிங்கிறப்ப இப்போ இருக்கிற விலையில கண்டிப்பாக நம்மளால் ஒரு கிராம் தங்கம் வந்து வாங்க முடியும். அதாவது நம்ம இது வரைக்கும் சேமிக்கவே இல்லை, நூறுரூபா கூட எடுத்து வைக்கல அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சேமிச்சோன்னா ஒரு வருஷத்தில் நமக்கு ஆறாயிரரூபா கிடைக்குது, ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியும். லாங் டேர்மாக நீங்கள் இதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா கூட நம்மளால் ஈஸியாக ஒரு ரெண்டு சவரன் மூணு சவரன் வந்து நகையை சேமிக்க முடியும். அண்ட் இது வந்து ஃபிக்ஸட் savings. இது இல்லாமல் அடிஷ்னல் savings னு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், Money saving challenges. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டைமில் ஒரு வருஷத்தில் அந்த மாதிரி நம்ம சேமிக்கிற பணத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் கோல்டு வாங்கலாம். அப்போ அது அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு investment ஆப்ஷனாகவும் இருக்கும். ஸோ ஃபிக்ஸடாக சேமிக்கிறப்போ ஒரு அமௌண்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாக சேமிக்கிற பணத்துலேயும் வந்து நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது ஆர்டி. ஆர்டியில் நம்ம ஐநூறுரூபா சொல்லியிருந்தோம். ஸோ மாதம் ஐநூறுரூபா கட்டுறப்ப ஒரு வருஷம் ஆர்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் இருக்குது. அஞ்சு வருஷம் பத்து வருஷன்றப்ப நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம். இப்போ ஒரு வருஷம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா மாதம் ஐநூறுரூபானா அதில் ஆறாயிரரூபா நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த பணத்தை வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு அதே ஆறாயிரரூபா தான் இருக்கும். பட் அதையே நம்ம வந்து ஆர்டியில் போடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கே பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்குது. இது வந்து ஒரு வருஷம் ஆர்டிக்கு. பட் இதுவே நீங்கள் அஞ்சு வருஷம் ஆர்டி போடுறீங்க அப்படின்றப்ப மாதம் ஐநூறுரூபானா நம்ம முப்பதாயிரம் ரூபாய் சேர்த்துருப்போம் அஞ்சு வருஷத்தில். அண்ட் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா கிடைக்கும். இது நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு போட்டிருக்கேன், six point seven percent. So பேங்க்கில் ஒரு சில பேங்க்ஸில் இதோட அதிகமாக கூட இன்ட்ரெஸ்ட் கிடைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாயிரத்தி அறநூறுபா வட்டி கிடைக்குது. ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி இருபது ரூபா தான். நம்ம ஒரு ஒரு வருஷமாக ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக போட்டிங்கன்னா கூட ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி இருபது போட்டு அடுத்த வருஷம் நீங்கள் அதை முடிச்சிட்டிங்க, திரும்ப ஒரு ஆர்டி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கூட அதே இரநூத்தி இருபது ரூபா தான் அடுத்த வருஷம் கிடைக்கும். அந்த மாதிரி அஞ்சு வருஷம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா தான் கிடைக்கும். பட் நம்ம எடுக்காமல் லாங் டேர்மாக அஞ்சு வருஷம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறநூறுபா கிடைக்குது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு தெரியும் நம்ம லாங் டேர்ம் டைம் ஏற்ற ஏற்ற பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். குறிப்பாக ஆர்டி ppf எல்லாம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தரக்கூடிய சேமிப்பு திட்டங்கள், வட்டிக்கு வட்டி கிடைக்கும். ஸோ நமக்கு அதிக லாபம் லாங் டேர்மில் கிடைக்கும். அதே மாதிரி பத்து வருஷம் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. அண்ட் அதில் கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சு வருஷத்தில் அஞ்சாயிரத்தி அறநூறுபா. அடுத்த அஞ்சு வருஷம் நீங்கள் கண்டினியூ பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக வட்டியே கிடைக்குது.
ஸோ இதுதான் வந்து நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கிற ஒரு ஸ்பெஷல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் போடுறப்ப பாருங்கள், உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வட்டி கிடைக்கும். அது இது வந்து நம்ம அட்லீஸ்ட் மாதம் ஐநூறுரூவா போட்டாலே நமக்கு இந்த அமௌண்ட்டு கிடைக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அடுத்தது ppf. ppf வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் தான். ஸோ நீங்கள் இதில் மாதம் நம்ம ஆயிரரூபா அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ ஆயிரரூபா அப்படிங்கிறப்ப பதினஞ்சு வருஷம் இந்த ஸ்கீம் மினிமம் பதினஞ்சு வருஷம் நம்ம கட்டி ஆகணும். ஸோ இது லாங் டேர்முக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாதம் ஆயிரரூபான்னு கட்டுறப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா கட்டியிருப்போம். அண்டு பதினஞ்சு வருஷம் முடிவில் நமக்கு அதில் கிடைக்கிற வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா கிடைக்கும். நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வட்டியாகவே கிடைக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ மெச்சூரிட்டி அப்போ நமக்கு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட கிடைக்குது பதினஞ்சு வருஷத்தில். மாதம் நம்ம ஆயிரம் ரூபாய் தான் சேர்க்குறோம். பட் அதுவே வந்து நமக்கு பாருங்கள் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்குது. இதுலேயுமே லாங் டேர்ம் நமக்கு போக போக அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏர்லி ஏஜ்லேயே உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நம்ம நிறைய வருஷம் கம்மியான அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாலே அதிக லாபம் கிடைக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், இருபது வருஷம் நீங்கள் அதே அமௌண்ட்டை வந்து கட்டிட்டு வரீங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு பதினஞ்சு வருஷம் மினிமம், அதுக்கப்புறம் அஞ்சஞ்சு வருஷமாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இருபது வருஷம் கட்டுறீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. அதாவது பதினஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், அடுத்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கட்டியிருப்பீங்க. ஸோ அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஆனால் வட்டி எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்தில் நமக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அடுத்த அஞ்சு வருஷத்துல திரும்பி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு வட்டியே கிடைக்குது. ஸோ அந்த அமௌண்ட் பதினஞ்சு வருஷத்துல கிடைச்ச அமௌ இன்ட்ரெஸ்ட்டு அடுத்த அஞ்சு வருஷத்துலேயே நமக்கு கிடைக்குது. ஏன்னா லாங் டேர்மில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுனால. ஸோ இருபது வருஷம் நீங்கள் அதே பணம் கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுவா கிட்ட நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும். இன்னொரு அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் நீங்கள் கட்டுறப்ப நீங்கள் மூணு லட்ச ரூபாய், அதாவது ஆயிரம் ரூபான்னு கட்டுறப்ப மாதம் மூணு லட்ச ரூபா கட்டியிருப்போம் மொத்தமாக. பட் அதுக்கான வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இருபது வருஷத்துலேருந்து இன்னொரு அஞ்சு வருஷம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். பட் அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் the amount வந்து வட்டியாக கிடைக்குது. ஸோ அதில் நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எட்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுபா கிடைக்கும். இதே இன்னொரு அஞ்சு வருஷம் நீங்கள் கட்டுறீங்க, முப்பது வருஷம் கட்டுறீங்க, நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்ச ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுலேயே நீங்கள் வந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் உங்களோட investment பண்ணலாம். ஸோ முப்பது வயசு முப்பது வருஷம் நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிறப்ப மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. பட் அதுக்கு கிடைக்கிற வட்டி பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய். ஸோ நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கிது பாருங்கள். அறுபதாயிரம் ரூபாய் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கிறோம் அடுத்த அஞ்சு வருஷத்தில். பட் நமக்கு அதில் கிடைக்கிற வட்டி பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபாய் கிட்ட எக்ஸ்ட்ராவாக வட்டி நமக்கு கிடச்சிருக்கு. அண்ட் மொத்தமாக மெச்சூரிட்டி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபாய் கிடைக்கும் உங்களுக்கு. இதனால் ppf ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்கும். ஸோ மாதம் மாதம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது எஸ்எஸ்ஒய். இது வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம். இது வந்து பெண் குழந்தைங்களுக்காக மட்டுமே இந்த ஸ்கீம் இருக்குது. உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்க, அதுவும் பத்து வயசுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா தான் இந்த திட்டத்தில் சேர முடியும். மேக்ஸிமம் நீங்கள் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்கன்னா அப்போவே இந்த திட்டத்தில் சேர்ந்தீங்கன்னா நமக்கு கரெக்டான டைமில் இந்த பணம் கிடைக்கும்.
அதாவது இந்த ஸ்கீமும் வந்து நம்ம பதினஞ்சு வருஷம் கட்டணும். மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டுறப்போ பதினஞ்சு வருஷத்தில் நம்ம ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். அண்ட் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபாய் கிடைக்குது நமக்கு. கிட்டத்தட்ட டபுள் the amount வந்து நமக்கு வெறும் இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்குது. மெச்சூரிட்டி ஆனால் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு தான். பதினஞ்சு வருஷம் நம்ம பணம் கட்டுவோம். அடுத்த ஆறு வருஷம் வந்து நம்ம கட்ட தேவையில்லை. பட் நம்ம பணம் வந்து அங்கே லாக் ஆகிருக்கும். இருபத்தோரு வருஷத்துல தான் நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும். நம்ம கட்டின பணம் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்ந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். நம்ம ஆனால் பதினஞ்சு வருஷம் கட்டினா போதும். அதே ஆயிரம் ரூபாய் தான் நம்ம மாதம் கட்டுறோம். பதினஞ்சு வருஷம் கட்டுறப்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்குது. ஸோ உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா பிறந்த உடனே நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்களோட இருபத்தோரு வயசில் இந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வெறும் மூணாயிரம் ரூபாவை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி போட்டாலே நமக்கு எந்த அளவுக்கு பாருங்கள், ஒரு பதினஞ்சு வருஷம் நம்ம ஆவரேஜாக எடுத்துக்கிட்டா கூட பதினஞ்சு வருஷத்தில் கோல்டு ஒரு பதினஞ்சு கிராம் வாங்க முடியும். அண்ட் ஆர்டி நீங்கள் அதை பதினஞ்சு வருஷம் போடுறப்ப பத்து வருஷம் அஞ்சு வருஷம் நம்ம சேர்த்து போட்டோம்னா இது ரெண்டுத்துலேயும் கிடைக்கிற அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கிடைக்குது. அண்டு பிபிஎஃப்ல வந்து பதினஞ்சு வருஷம் மட்டுமே நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குது. அண்டு எஸ்எஸ்ஒயில் பதினஞ்சு வருஷம் போடுறப்ப அதில் ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வெறும் மூணாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறப்போ மொத்தமாக பதினஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு வந்து பணம் வந்து சேர்ந்துருக்கும். அண்டு இன்னும் நீங்கள் லாங் டேர்மில் போடுறப்ப இன்னும் பல லட்சங்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சேவ் பண்ணுங்கள். மூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நீங்கள் டெய்லி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு எழுபது ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கூட இந்த சேவிங்ஸை உங்களால் பண்ண முடியும். அண்ட் மறக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு லாபம் தரும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஸ்கீம் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.